ராவண வதம் முடிந்து ராமர் அயோத்தி திரும்பினார். அங்கு ராமருக்கு விமரிசையாக பட்டாபிஷேகமும் நடைபெற்றது. அதன் பின் வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்ற மகரிஷிகளின் முன்னிலையில் யாகம் ஒன்றை செய்ய முடிவு செய்தார் ராமர். அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய ஆணையிட்டார் ராமர். யாகம் செய்வதற்காக அயோத்தி நகருக்கு வெளியே ஒரு பரந்து விரிந்த இடம் தேர்வு செய்யப்பட்டது. அங்கு யாகம் விமரிசையாக தொடங்கியது. அப்போது ராமரின் ஆளுகைக்கு உட்பட்ட தேசம் ஒன்றை ஆண்டு வந்த சகுந்தன் என்கிற அரசன் அங்கு வந்தான். அங்கு யாகம் ஒன்று மிகப்பெரிய ரிஷிகளை கொண்டு நடத்தப்பட்டு வருவதை பார்த்து வியந்த சகுந்தன் உள்ளே சென்று அந்த மகரிஷிகளிடம் ஆசி பெற தீர்மானித்தான். ஆனால் சகுந்தன் அப்பொழுது காட்டிற்கு சென்று வேட்டையாடிவிட்டு திரும்பிக் கொண்டிருந்தான். அதனால் அப்படியே யாக சாலைக்குள் செல்ல விருப்பமின்றி வெளியே நின்றபடியே உள்ளே இருந்த ரிஷிகளை பார்த்து சகுந்தன், வசிஷ்டாதி முனிவர்களுக்கு என் வணக்கம் என்று கூறிவிட்டு சென்றான். சகுந்தன் இவ்வாறு கூறியதை நாரதர் கவனித்து விட்டார். உடனே நாரதர் நேராக விஸ்வாமித்திரரிடம் சென்றார். விஸ்வாமித்திரரிடம் சென்ற நாரதர் அவரிடம், விஸ்வாமித்திர மகா முனிவரே, ராமனின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு நாட்டின் சிற்ற அரசன் சகுந்தன். அவன் இந்த யாகசாலைக்கு முன்பு நின்று வசிஷ்டாதி முனிவர் யாவருக்கும் என் வணக்கங்கள் என்று கூறிவிட்டு போகிறான். வசிஷ்டரைப் போல தாங்களும் ராமருக்கு குருதானே, தாங்களும் தானே முக்கிய பொறுப்பேற்று இந்த யாகத்தை நடத்துகிறீர்கள். தங்கள் பெயரையும் சொல்லி சகுந்தன் தன் வணக்கத்தை தெரிவித்திருக்க வேண்டாமா? வேண்டுமென்றே விஷமத்தனமாக தங்களை இந்த சிற்ற அரசன் அவமானப்படுத்தி இருப்பது எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று அங்கு தன் கலகத்தை ஆரம்பித்தார் நாரதர். இவ்வாறு நாரதர் கூறியதை கேட்ட விஸ்வாமித்திரர் கடும் கோபம் கொண்டார். உடனே விஸ்வாமித்திரர், என்ன ஆணவம் அவனுக்கு, என்ன ஆணவம் அவனுக்கு என்று அவனை அப்போதே சபிக்க எத்தனித்தார். ஆனால் உடனே இதனை தடுத்த நாரதர், விஸ்வாமித்திரரே, சற்று பொறுங்கள். சகுந்தனை சபித்து தங்கள் தவ வலிமையை ஏன் நீங்கள் குறைத்துக் கொள்கிறீர்கள்? ராமனை அழைத்து சகுந்தனை தண்டிக்கும் பொறுப்பை அவரிடம் விட்டுவிடுங்கள் என்றார்.
நாரதரின் இந்த கருத்தை விஸ்வாமித்திரரும் ஏற்றுக்கொண்டார். உடனே ராமனை தன்னை வந்து சந்திக்கும்படி பணித்தார் விஸ்வாமித்திரர். அதன்படியே ராமரும் உடனே விஸ்வாமித்திரரை வந்து சந்தித்தார். நடந்தவற்றை ராமரிடம் விளக்கிய விஸ்வாமித்திரர், உன் குருவை அவமதித்தவனுக்கு நீ என்ன தண்டனை தரப்போகிறாய் என்று ராமரிடம் கேட்டார். அதற்கு ராமர் விஸ்வாமித்திரரிடம், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன் என்றார். உடனே விஸ்வாமித்திரர் ராமரிடம், இன்று மாலை சூரியன் மறைவதற்குள் சகுந்தனின் தலை என் காலடியில் கிடக்க வேண்டும் என்றார். உடனே சகுந்தனை தேட புறப்பட்டார் ராமர். அப்போது நாரதர் உடனே சகுந்தனிடம் ஓடி சென்றார். அவனிடம் நடந்தவற்றை சொல்லி, உன்னை தண்டிக்க ராமரிடம் சொல்லியிருக்கிறார் விஸ்வாமித்திரர், உன் தலையை துண்டிக்க ராமர் வந்து கொண்டிருக்கிறார் என்றார் நாரதர். இதனை கேட்டு திடுக்கிட்ட சகுந்தன், ராமரை எதிர்க்க என்னால் முடியாது, ஆகையால் என் தலையை துண்டித்து அதை நீங்களே ராமரிடம் கொடுத்து விடுங்கள் என்று தன் உடை வாளை நாரதர் கையில் கொடுத்தான் சகுந்தன். இதனை கேட்ட நாரதர் சகுந்தனிடம், உன் மீது எந்த தவறும் இல்லை என்ற போது நீ ஏன் வீணாக உயிர் தியாகம் செய்ய வேண்டும்? நீ மாண்டுவிட்டால் உன் மனைவி மக்களுக்கும் உன் குடிமக்களுக்கும் யார் இருக்கிறார்கள் என்றார். இதை கேட்ட சகுந்தன், அப்படியானால் இதிலிருந்து தப்பிக்க நீங்கள்தான் ஒரு வழி சொல்லுங்கள் என்று நாரதரிடம் கேட்டுக்கொண்டான். பின் நாரதர் சகுந்தனிடம் கூறினார், உனது நாட்டின் எல்லையில் இருக்கும் கானகத்தில் உள்ள மலைப்பகுதியில் அனுமனின் தாய் அஞ்சனா தேவி வசிக்கிறாள். அவளிடம் சென்று அவளை நீ சரணடைந்து விடு. அவள் ஒருவளால் தான் உன்னை காப்பாற்ற முடியும் என்றார். சகுந்தனும் உடனே அஞ்சனா தேவி வசிக்கும் கானகத்திற்கு சென்று அவளை தேடினான். நேரம் கடந்து சென்று கொண்டிருந்தது. ஆனால் சகுந்தனால் அஞ்சனா தேவியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் சகுந்தன் தீ மூட்டி அஞ்சனா தேவி சரணம் என்று கூறியபடி அதில் குதித்து உயிர் தியாகம் செய்ய முடிவு செய்தான். அப்போது அஞ்சனா தேவி சகுந்தன் முன்பு வந்தாள். அவள் சகுந்தனிடம், எதற்காக நீ என்னை தேடிக் கொண்டிருக்கிறாய்? தற்போது உன் உயிரையும் அதற்காக தியாகம் செய்ய துணிந்துவிட்டாய் என்று கேட்டாள். அதற்கு சகுந்தன் அஞ்சனா தேவியிடம், நீங்கள் எனக்கு அடைக்கலம் கொடுங்கள்.
அது உங்களால் மட்டும்தான் இப்போது முடியும் என்றான். அதற்கு அஞ்சனா தேவி அவனிடம் என்ன விபரம் என்று சொல் என்று கேட்டாள். அதற்கு சகுந்தன், எனக்கு அடைக்கலம் கொடுப்பதாக நீங்கள் முதலில் வாக்கு கொடுங்கள், அதன் பிறகு நான் விபரத்தை சொல்கிறேன் என்றான். மேலும் சகுந்தன் இதில் பிடிவாதமாக நின்றான். பின் வேறு வழியில்லாமல் அஞ்சனா தேவியும், நான் உனக்கு அபயம் அளிக்கிறேன், கவலைப்படாதே, இப்போது விபரத்தை சொல் என்றாள். இப்போது சகுந்தன் அஞ்சனா தேவியிடம் கூறினான், ராமர் என்னுடன் யுத்தம் செய்து எனது தலையை எடுக்க வந்து கொண்டிருக்கிறார் என்று நடந்தவைகள் அனைத்தையும் விவரமாக அஞ்சனா தேவியிடம் கூறினான். சகுந்தன் கூறிய அனைத்தையும் கேட்ட அஞ்சனா தேவி திடுக்கிட்டாள். இருப்பினும் கொடுத்த வாக்கின்படி சகுந்தனை காப்பது தன் கடமை என்பதால் தன் மகனான அனுமனை தன் முன் வரும்படி நினைத்தாள் அஞ்சனா தேவி. அடுத்த நொடி அனுமன் அங்கே தோன்றினார். அனுமன் அஞ்சனா தேவியிடம், என்னை தாங்கள் அழைத்த காரணத்தை சொல்லுங்கள் தாயே, தங்கள் கட்டளைக்கு நான் காத்திருக்கிறேன் என்றார். அஞ்சனா தேவியும் அனைத்தையும் அனுமனிடம் கூறினார். பின் என்னிடம் சரணடைந்தவனை காப்பாற்ற வேண்டியது உன் கடமை என்று கூறி சகுந்தனை ராமரின் அஸ்திரத்திடமிருந்து காக்கும் பொறுப்பை அனுமனிடம் ஒப்படைத்தாள் அஞ்சனா தேவி. இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தனக்கு ஏற்பட்டதை எண்ணி வருந்தினார் அனுமன். இருந்தாலும் தாய் சொல்லை காப்பாற்ற வேண்டியது தன் கடமை என்று எண்ணிய அனுமன் தன் உயிரினும் மேலான தன் ராமரையே எதிர்க்க துணிந்தார். பின் அனுமன் தன் வாளால் ஒரு பெரிய கோட்டையை எழுப்பினார். அதனுள் சகுந்தனை அமர செய்தார். பின் அதன் மேல் தான் அமர்ந்து கொண்டார் அனுமன். அப்போது சகுந்தனை தேடி அந்த பகுதிக்கு வந்த ராமர் சகுந்தனை கண்டுபிடிக்க இயலாமல் சகுந்தனின் தலையை கொய்து வரும் அஸ்திரத்தில் மந்திரத்தை ஜெபித்து அம்பை எய்தார் ராமர். ஆனால் ராமர் எய்த அஸ்திரம் மீண்டும் ராமருடைய கால் அடியிலேயே வந்து விழுந்தன. பின் சக்தி மிக்க ராம பாணத்தை எய்தார் ராமர். ஆனால் ராம பாணம் கூட தோற்றுவிட்டது. ராம பாணமும் திரும்பி வந்து ராமரின் காலடியில் விழுந்தது. ராமருக்கோ ஒன்றும் புரியவில்லை. ராம பாணம் தோற்றதாக சரித்திரமே இல்லை. ஆனால் ராம பாணம் தோற்றதற்கு என்ன காரணம் என்று யோசித்தபடி நின்று கொண்டிருந்தார் ராமர்.
அப்போது அங்கே வந்த நாரதர் ராமரிடம், ராமா, உனது எதிர்பக்கம் நீ உற்று கவனி. ராம பாணம் தோற்றதற்கான காரணத்தை நீயே அறிவாய் என்றார். உடனே ராமரும் தன் எதிர்பக்கம் உற்று கவனித்தார். அப்போது ராமருடைய காதில் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று ராமநாமம் ஒலிப்பது கேட்டது. அதை கேட்ட ராமர், இது அனுமனின் குரலாயிற்றே, அவன் ஒருவனால்தான் இத்தனை பக்தியுடனும் தீர்க்கத்துடனும் ராமநாமத்தை கூற முடியும் என்று தீர்மானித்தார் ராமர். அப்போது நாரதர் ராமரிடம், ராமா, நீ நினைப்பது சரிதான். அனுமன் அங்கே ராமநாமம் ஜபித்துக் கொண்டிருக்கிறான். உன்னை விட உன் நாமத்திற்கு சக்தி அதிகம். உன் நாமத்தை அனுமன் இதயபூர்வமாக ஜபித்துக் கொண்டிருக்கும் போது அவனை மீறி அவன் காவல் காத்து கொண்டிருக்கும் சகுந்தனை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ராம பாணம் மட்டுமல்ல, பிரம்மாஸ்திரம் கூட ராமநாமத்தின் முன் பலிக்காது என்றார். இதற்குள் தன் கோபம் தணிந்த விஸ்வாமித்திரர் தன்னால் ஒரு நிரபராதியின் உயிர் போய்விடக் கூடாதே என்று அங்கே ஓடி வந்தார். அங்கே வந்த விஸ்வாமித்திரர், ராமா, நிறுத்து, சகுந்தனை ஒன்றும் செய்துவிடாதே என்றார். அதற்கு ராமர் விஸ்வாமித்திரரிடம், குருநாதா, என்னை மன்னிக்க வேண்டும். நீங்கள் சொன்னதை நான் இப்போது நிறைவேற்றாமல் விட்டால் நான் கொடுத்த வாக்கை தவறியவனாவேன். அதனால் உங்களின் கட்டளைப்படி சகுந்தனின் தலையை சூரிய அஸ்தமனத்திற்குள் தங்கள் காலடியில் நான் சமர்ப்பிக்கிறேன் என்றார் ராமர். அப்போது தான் போட்ட முடிச்சை தானே அவிழ்க்க விரும்பிய நாரதர் சகுந்தனை வெளியே வரும்படி அழைத்து விஸ்வாமித்திரரின் பாதங்களில் அவன் தலை படும்படி வீழ்ந்து வணங்க சொன்னார். அவனும் அப்படியே செய்தான். இப்போது ராமரிடம் திரும்பிய நாரதர், ராமா, நீ விஸ்வாமித்திரரிடம் கொடுத்த வாக்குப்படி இப்போது சகுந்தனின் தலை விஸ்வாமித்திரரின் பாதத்தில் வீழ்ந்து கிடக்கிறது. அதனால் நீ கொடுத்த வாக்கு பொய்யாகவில்லை. உனது ராம மந்திரத்தின் பெருமையை இந்த உலகிற்கு காட்டுவதற்காகவே இந்த லீலையை தான் செய்ததாக நாரதர் ராமரிடம் கூறினார். பின் ராமரும் சகுந்தனை மன்னித்தார். மேலும் ராமர் அனுமனை தன் மார்போடு அணைத்து கொண்டு அவரை பாராட்டினார்.